பிட் அடிச்சு பாஸ் ஆயிருந்தா லதா அவர்களா நம்ம பார்த்து இருந்து இருக்க முடியாது. நல்ல வேளை பிட் அடிச்சு மாட்டிக்கிட்டு. இல்லைங்க, நான் ஃபெயில்லாம் ஆகலைங்க. ஏங்க இப்படி சொல்கிறீங்க? நான் பாஸ் ஆகிட்டேங்க. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால என்னால் படிக்க முடியலங்க. விஜே பாலன், நான் கொத்துக்கறி என்றால் ஆ ஃப்ரெண்டு கழிச்சோன்னா சாப்பிட்டான்னு கேட்டால் கட்சைனா எங்க டீ இருக்குன்னு சொன்னேன். கொத்துக்கறி என்றால் ஃப்ரெண்டு கொழுச்சோ நான் சாப்பிட்டாச்சான்னு கேட்டால் இவிட கட்செய்னா எங்க டீ இருக்குன்னு சொன்னேன். மலையாளமாங்க? ஓகேங்க. அதாவது இப்படி நீங்கள் தமிழில் வைக்காம எனக்கு ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு வரி தாங்க வைக்கணும். ஒரே ஒரு வரி வைக்கணுங்க. வச்சுட்டு அதுக்கு தமிழில் விளக்கம் கொடுக்கணுங்க. அப்போதாங்க கற்றுக்க முடியும். முரளி அழகாக இருக்கீங்கன்னு சொன்னது ஒரு குற்றமா? இல்லைங்க, இல்லைங்க. முரளி தவறாக எடுத்துக்காதீங்க. நன்றிங்க. ஈஸ்வா ஹாய் மேடம், ஹாய்ங்க. அஞ்சி ஹாய் மேடம், ஹாய்ங்க. நந்தகுமார் கமெண்ட் நான் படிக்க மாட்டேன். லேட்டாக வந்திருக்காங்க, லேட்டாக வந்திருக்காங்க. ஸோ அதனால் படிக்க மாட்டேன். முருகன் ஹாய் சிஸ்டர், ஹாயம் நர்மதா. நர்மதா என்னோட ஃப்ரெண்டு நர்மதாவா? முருகன் how are you? நல்லா இருக்கேங்க. நந்தகுமார் ஹாய் லதாங்க. ஒரு கமெண்ட்டுக்கு 10 ரிப்ளை வைக்க தெரியுது, ஆனால் லைவுக்கு லேட்டாக வர முடியுது உங்களால். முரளி நம்ம மட்டும் மட்டனா, நம்ம மட்டும் மாட்டோன்னா பத்தாது, நம்ம ஃப்ரெண்டு கூட மாட்டணும். நான் பேப்பரு கொடுத்துருக்கேன் பாருங்க, அங்கே நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, நம்ம மட்டும் மாட்டணும் அப்படிலாம் இல்லைங்க. அவன் என் பேப்பர் வாங்கி எழுதிட்டு இருந்தான். நான் வந்து யார் பேப்பரையும் வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பயம். நானே மாட்டிக்குவேன். மிஸ் வந்து கண்டுபிடிக்க வேண்டியதுலாம் இல்லைங்க. வாங்கி எழுதுனா நானே காமிச்சு குத்துருவேன் கண்ணை உருட்டி உருட்டி. அவள் எழுதிட்டு இருந்தா, அவங்களுக்கு டவுட் வந்துச்சு. நாங்கள் அப்படி திரும்பி திரும்பி குடு குடுன்னு கேட்டதை பார்த்துட்டு நேராக வந்தாங்க. அவங்க பேர் அம்புஜம் மிஸ்ஸுங்க. நேராக வந்தாங்க. பேப்பர் அவள் பேப்பர்லாம் வாங்கி பார்த்தாங்க. ஒரு ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் வேறு மாதிரி இருந்தா, இது யார் பேப்பர்? நேராக அந்த பேப்பர் எடுத்துன்னு போயிட்டாங்க. இவ பின்னாடியே ஓடினா, இது யார் பேப்பர் கேட்டாங்க. என்ன கை காமிச்சா -5 சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க, போச்சுங்க. நம்ம எழுதுறதே முக்கிய முக்கிய எழுதுவோம். அதுலேயே -5னா நம்ம என்னங்க பண்ண முடியும்? டேட்ரோ நந்தகுமார் லைக் டன்னு, லைக் டன்னாங்க. நான் பேச மாட்டேங்க.
லைவ் எப்ப போட்டீங்க? 3 மணி லைவ் இருக்கும்னு தெரியாதா உங்களுக்கு? ஆ? முத்துராமன் சகோதரி, நானும் என் அண்ணனும் 3 பேர்கள். எங்கள் வீட்டில் பெண் பிள்ளை இல்லை சகோதரி. அதனால் உங்கள் பேச்சு பழக்கம் எனக்கு மிகவும் பிடிக்கும் சகோதரி என்று என் உயிர் சகோதரி நீங்கள் தான் சகோதரி. நன்றிங்க. நன்றிங்க. எனக்கு வந்து எப்படி சொல்றது? பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க அந்த மாரி நெறைய அண்ணா, தம்பி எல்லாம் நெறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால இவ்ளோ தம்பிகள், அண்ணாக்கள்லாம் கிடைச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. நந்தகுமார், எனக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கலையாங்க. எனக்கே வரலங்க நோட்டிஃபிகேஷன். நானே உள்ள போயிட்டு தான் இதுக்கு நான் பலமுறை விளக்கம் குடுத்துருக்கேன். நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு எப்படி உங்களால இருக்க முடியும்? 3 மணி ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க தானே உள்ள 3 மணிக்கு பார்க்க முடியலன்னா கூட ஒரு 3:30க்குனாலும் உள்ள போயிட்டு பார்க்கணும் தானே! ஏன் பார்க்கல? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. வினோத்குமார், ரொம்ப அழகா இருக்கீங்க. எந்த ஊரு? சென்னைங்க. நந்தகுமார், என்ன சாப்பிட்டீங்க? மீன் குழம்புங்க நந்தகுமார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. நேத்து தானே பார்த்தீங்க நந்தகுமார். நலமா இருக்கேங்க. முரளி, இது எங்க அவ்வளவு பாவம். இது எங்க அவ்வளவு பாவமா சொல்றீங்க? நீங்க காலேஜ் போயிருந்தா கூட அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸு ஓடி போச்சுங்க. இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சிருக்க மாட்டாங்க. பாருங்க இல்லையா? ஆமாங்க. ஆமாங்க. Vijay Balan, Murali support you. Murali I support you. Murali எனக்கு தாங்க சப்போர்ட் எப்பவுமே. விஜே பாலன் நண்பா. முரளி மாறிடாதீங்க. உங்களையும் அவங்க செட்டில் இழுக்க பார்க்குறாங்க. கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க டீச்சரா? இல்லைங்க. நான் டீச்சர்லாம் இல்லைங்க. விஜே பாலன், நீங்க எந்த ஊரு முரளி? கிரீன் லீஃப் வாங்க. என் புருஷன் குட் ஈவினிங். குட் ஈவினிங்க. சூப்பருங்க. Good things.